அமெரிக்க நிறுவனத்தின் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை பாகுபலி ஏவுகணை மூலம் இஸ்ரோ வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. அமெரிக்காவின் ஏஎஸ்டி தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு சொந்தமான தகவல் தொடர்பு சேவைக்கான ப்ளூபேர்டு ஆறு செயற்கைக்கோளை இஸ்ரோ இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவியுள்ளது. விண்வெளியில் இருந்து நேரடியாக கைபேசிகளுக்கே அதிவேக இணைய சேவையை வழங்குவதுதான் இந்த செயற்கைக்கோளின் பிரதான நோக்கமாகும். இதன் மூலம் கைபேசி கோபுரங்கள் இல்லாத அடர்ந்த காடுகள், மலைப்பகுதிகளிலும் ஐந்து ஜி வேகத்தில் இணையம், வீடியோ அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்தி சேவைகளை பெற முடியும். ப்ளூபேர்டு ஆறு செயற்கைக்கோள் ஆறாயிரத்தி நூறு கிலோ எடை கொண்டதாகும். இந்த செயற்கைக்கோள் பாகுபலி ஏவுகணையான எல்விஎம் மூன்று எம் ஆறு மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு பாகுபலி ஏவுகணை மூலம் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது.
Two, one, zero. Both S two hundred motors ignited.
Plus five seconds. Plus five
P three tracking.
L V M three M six Bluebird Block two mission, a majestic liftoff.
P two tracking. P four tracking. Lift off normal. P four tracking.
The rocket is beautifully searing through the bright Sriharikota sky.
प्रथम चरण का कार्यकाल लगभग एक सौ छब्बीस सेकंड का होगा और इस दौरान यह लगभग छह हज़ार किलो न्यूटन।
Cryostage ignition confirmed.
यहाँ सभी वैज्ञानिकों के लिए ये एक हर्ष का पल होता है।
இதன் மூலம் ஆறாயிரத்து நூறு கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை முதன் முதலாக வெற்றிகரமாக விண்ணில் ஏவி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. இதுபோன்ற அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அமெரிக்கா உள்பட பல்வேறு நாடுகள் முன்னதாக பிரெஞ்சு கயானாவில் இருந்து ஏவின. தற்போது இவ்வளவு எடை கொண்ட செயற்கைக்கோளை முதல் முறையாக இஸ்ரோ ஏவியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரோ அறிவியலாளர்களுக்கு பிரதமர் மோடி வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், இந்தியாவின் விண்வெளி துறையில் இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.